வணக்கம். கர்த்தருக்கு சோத்திரம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்று நாம் பார்க்க போகும் பைபிள் கதை ஒரு சிறிய புத்தகம், ஆனால் மிகப்பெரிய செய்தியை கொண்டது. அதுதான் பிலோமின் புத்தகம். பிலோமின் கொலோசா நகரத்தில் வாழ்ந்த ஒரு விசுவாசி. அவருடைய வீட்டில் திருச்சபை கூடியது. அவருக்கு ஓனேசிமு என்ற ஒரு அடிமை இருந்தான். ஒரு நாள் ஓனேசிமு தன் பிலோமனை விட்டு தப்பி ஓடினான். ஓனேசிமு ரோமாவிற்கு சென்றபோது அப்போஸ்தலன் பவுலை சந்தித்தான். அங்கே தேவனுடைய வார்த்தை அவன் இருதயத்தை தொட்டது. ஓனேசிமு இயேசுவை ஏற்றுக்கொண்டான். அவன் வாழ்க்கை மாற்றப்பட்டது. ஒரு காலத்தில் உனக்கு பயனில்லாதவன் இப்போது பயனுள்வான். பிலோமன் 1:11 வசனத்தில் பார்க்கலாம். பவுல் ஓனேசிமை மீண்டும் பிலோமினிடம் அனுப்பினார். அவர் ஒரு கடிதம் எழுதி, அது தான் பிலோமின் புத்தகம். அந்த கடிதத்தில் பவுல் அவனை அடிமையாக அல்ல, சகோதரனாக ஏற்றுக்கொள் என்று கேட்டார். அந்த கடிதத்தில் அவனை இனி அடிமையாக அல்ல, அன்பான சகோதரனாக ஏற்றுக்கொள் அப்படின்னு பிலோமின் 1ஆம் அதிகாரத்தில் 16வது வசனத்தில் நம்ம பார்க்கலாம். ஓனேசிமு ஏதாவது தவறு செய்திருந்தால் அதை என் கணக்கில் எழுதுங்கள் என்று பவுல் கூறி அந்த கடிதத்தில் எழுதி அனுப்பினார். இதுவே மன்னிப்பின் உண்மையான அர்த்தம், கிறிஸ்துவின் அன்பின் ஆழம். இந்த கதையில் நமக்கு என்ன சொல்லுகிறது என்றால், மன்னிப்பு ஒரு விசுவாசின் அடையாளம், கிறிஸ்துவில் அனைவரும் சகோதரர்கள் என்று இந்த கதையில் நமக்கு உணர்த்துறது. நாமும் இன்று மன்னிக்க முடியாதவர்களை இயேசுவின் அன்பினால் மன்னிப்போம். நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பேர் நமக்கு துரோகம் பண்ணியிருப்பாங்க, நிறைய துரோகம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்கள மன்னிக்கிறதுக்கு நம்ம இந்த மாமிசமான உடம்பு நமக்கு ஒத்துக்காது. ஆனால் இந்த கதையில் என்ன சொல்லுதுன்னா, மன்னிப்பு அவங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா நீங்கள் நல்ல ஒரு பலன் அடைவீங்கன்ற ஒரு கதை சொல்லுது. இந்த கதையில் கூறும் அர்த்தம் பார்ப்போம். ஓனேசிமு நம்ம பீலோமோன்கிட்ட அடிமையாக இருந்திருக்கிறான். அப்போ அடிமையாக இருக்கும்போது அந்த அடிமைத்தனத்தினால அவனுக்கு கிறிஸ்தவத்தை பற்றி தெரியல. அப்போது பீலோமோன் ஒரு சபை தான் நடத்தி இருந்திருக்கான். அப்போது ஓனேசிமுக்கு அடிமையாக இருந்ததுனால இயேசுவோட கிருபை அவனுக்கு கிடைக்கல. அப்போது அவன் தப்பி ஓட்டம், அங்கேருந்து விட்டால் போதும்னு தப்பி ஓடி நம்ம பவுல்கிட்ட தஞ்சம் அடைஞ்சு அங்கே வசனத்தை காதில் வாங்கினவுடனே அவர் வந்து மனசார இயேசுவை ஏற்றுக்கொண்டவுடனே அந்த அடிமையும் நல்ல ஒரு விசுவாசி ஆன பிறகு மறுபடியும் என்ன பண்ணுறாரு பவுல், நீ வந்து மறுபடியும் பீலோமின் கிட்ட போ, ஆனால் அடிமையாக இல்லை, அவர் உன் சகோதரனாக ஏற்றுக்கொள்வாருன்னு ஒரு கடிதம் எழுதி அமைச்சிருக்கிறாரு. அப்போது இந்த கதையில் நமக்கு என்ன உணர்த்துதுன்னா, கீழிருந்து தூசியையும் ஆண்டவர் மேலே உயர்த்துவார். அதே போல் பீலோமன், நீ வந்து யாருமே வந்து விசுவாசிகளை அடிமையாக வைக்காத, அவர்களெல்லாம் நமக்கு சமம், சகோதரன் நடத்துன்ற இந்த கதையை நமக்கு உணர்த்துது. அப்போது இதை கேட்கும் அனைவரும் சகோதரனாக எல்லாரையும் நினைன்னு சொல்லுது. அதே போல் யாருக்கும் உங்களுக்கு துரோகம் செஞ்சிருந்தா நீங்கள் வந்து மன்னிச்சிடுங்க, அவங்கள மனசார மன்னிச்சிடுங்கன்ற மன்னிப்பும் இந்த கதை மூலம் நமக்கு தெரியுது. அதனால் இந்த கதையை உங்களுக்கு பிடித்திருந்தா, இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த சோசியல் மீடியாவில் இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பைபிள் விஷயாலேருந்து ஒரு வசனத்தை பார்க்கலாம். நன்றி, வணக்கம், thank you.